திமுக தான் நமக்கு பாதுகாப்பு என்று நீங்கள் சொல்லுகிற போது அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு இல்லையா என்ற கேள்வி என் போன்ற பிள்ளைகளுக்கு எழுந்து விடுகிறது. இந்த திமுகவை நீங்கள் பாதுகாத்து வைத்திருக்கிறீர்களா, அவர்கள் நம்மை பாதுகாக்கிறார்களா என்பதை நீங்களே உங்கள் மனச்சான்றை தொட்டு கேள்வி எழுப்பி பாருங்கள். அவர்களை பாதுகாப்பாக வாழவும் ஆளவும் வைத்திருப்பது நீங்கள் தான் என்பதை உணராத வரை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் விடிவும் இல்லை, இந்த துயரங்களுக்கு ஒரு முடிவும் இல்லை. அதனால் ஆழமான கேள்வியை கேட்ட திருப்பி ஒரு கேள்வி தம்பி விஜய் அவர்கள் வருகையை பற்றி. பதினைந்து ஆண்டுகளாக அண்ணன் எடுத்து வைத்திருக்கிற கோட்பாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள். மொழி குறித்தோ, இனம் குறித்தோ, இந்த இனத்தின் வரலாற்று குறித்தோ, இந்த இனம் தூக்கி சுமந்து வந்த துயரம் குறித்தோ, ஒண்ணு இல்லை. இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில அவருக்கு ஏதாவது நிலைப்பாடு இருக்கா? இல்லை. இஸ்லாமிய மக்களின் உரிமை, சரியத்து, வக்பு வாரிய சட்டம், முத்தலாக்கு ஏதாவது நிலைப்பாடு இருக்கா? இல்லை. எதுலையாவது இருக்கா? கச்சத்தீவு திருப்பி எடுக்கணும். கச்சத்தீவு கொடுத்ததனால் வந்த காயம் எண்ணூறு பேருக்கு மேல தாக்கி அழிக்கப்பட்டிருக்கார்கள். அந்த சாவின் வழி அண்ணன் முன்வைத்த கோட்பாட்டை தாண்டி ஒரு தத்துவத்தை வைத்து அவரையும் விட ஆகச் சிறந்த ஒரு கோட்பாட்டோடு நான் வருகிறேன் என்றால் கைதட்டி வரவேற்று முதல் தொண்டனாக இருக்க தயாராக தான் இந்த சீமான். நீங்க புரிஞ்சுக்கணும். நீ ஒண்ணுமே இல்லாம ஆன்றோர்களும் சான்றோர்களும் இருந்து அரசியல் செஞ்ச இந்த நிலத்தில் உலகத்திற்கு பொதுமறை தந்த மக்கள், அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர் கூட்டம், எப்பேற்பட்ட இனத்தின் மக்கள், எவ்வளவு பெரிய பேரறிஞர் இருந்த இடத்தில் இந்த இடத்தில் இவ்வளவு பெரிய கோட்பாட்டை வைத்து இந்திய திராவிட சூழ்ச்சிகளால் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு உரிமை இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தில் இனச்சாவில் இருந்து கத்தல் கதலில் இருந்து பிறந்த மகன் கருணாநிதி, ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமைகளை ஊடறுத்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்து இருநூத்தி இருபது வழக்குகளை போடப்பட்டு ஏறாத நீதிமன்ற படிக்கட்டில்லை, தொழில் செய்ய முடியாது, கடவுச்சீட்டில்லை, ஒரு நாட்டுக்கு பறந்து செல்ல முடியாது, எங்கேயும் போக முடியாது. எல்லாத்தையும் விட்டு என் மொழி, என் இனம், என் நாடு, என் மக்கள், அவர்களின் எதிர்கால பாதுகாப்பு நல்வாழ்வு என்று நின்று ஒரு ரூபாய் வாக்குக்கு காசு கொடுக்காமல் ஒருத்தருடைய ஆதரவு, இந்த சாதி சீமானை ஆதரித்தது, இந்த மதம் இவனை ஆதரித்தது, இந்த முதலாளி இவனுக்கு நிதி கொடுத்தான் என்று இல்லாது பிச்சை எடுத்து திரள் நிதி திரள் நிதி என்று திரட்டி, அதை கூட திமுக கேள்வி பண்ணும், பிச்சை எடுத்து கட்சி நடத்தி போராடி போராடி நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு ஒன்னு புள்ளி ஒண்ணுல இருந்து எட்டரை விழுக்காடு வாக்கை வாங்கி தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற ஒரே அரசியல் கட்சியா வந்து இவ்வளவு தூரம் ஏறி ஒரு கவனத்தை பெற்று இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்தி மேல ஏறி தமிழ் தேசிய அரசியலை கட்டி நிறுவலாம்ங்கிற போது திடீர்னு உள்ள வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுதான், மறுபடியும் பெரியார், மறுபடியும் அண்ணா, மறுபடியும் எம்ஜிஆர் அப்படின்னா
கோவம் வருமா வராதா?
உனக்கு வருமா வரும்.
இப்ப வரலாறு வரலாறு திரும்புதா அங்கேயே சுத்துதா? தம்பி, திமுகவின் தோற்றுனர் பேரறிஞர் அண்ணா, அதிமுக தோற்றுனர் ஐயா எம்ஜிஆர். ரெண்டு பேரும் படத்தை வச்சுக்கிட்டு எங்கிட்டு வரலாறு திரும்பும்? நீ தான் திரும்பணும். உங்களுக்கு புரியுதா? திராவிடம் என்ற கோட்பாடு என்னரும் சொந்தங்களே, தமிழர்கள் அல்லாதவர், தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமான கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருத்தை ஏற்பவர் எதிர்ப்பவர் எவர்? இங்கே எதிர்ப்பவர்? தமிழர் அல்லாதவர் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான் திராவிடம். திராவிடம் என்ற ஒன்றே கிடையாது. எப்படி பார்த்தாலும் சங்கி, நான் கூட சொன்னேன், சங்கி என்றால் கூட நண்பன் என்ற பொருள் வருது. திராவிடம் என்றால் எப்படி பார்த்தாலும் திருடன் என்றுதான் பொருள் வருது. எப்படி பார்த்தாலும் அந்த சொல்லே தமிழ் சொல் இல்ல, அது சமஸ்கிருதம். அப்ப அங்கிருந்த திருட்டு. மாடல் அது தமிழ் இல்ல, ஆங்கிலம். எது? திராவிட மாடல் ஆட்சி.
அது
எதிர்க்கணும்னு ஒண்ணு இல்ல. நீ நான் கேட்கிற கேள்வியை சொல்லு. தமிழ் சனியன், தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள். உன் தமிழில் என்ன இருக்கிறது? இப்ப நான் ஒரு தமிழன், இவர் தெலுங்கர் என் நிலத்துல வாழ்றார், இவர் ஒரு கன்னடர் என் நிலத்துல வாழ்றார், இவர் ஒரு மலையாளி, அவர் ஒரு மராட்டி, இவர் ஒரு பீகாரி, இவர் குஜராத்தி, எல்லாரும் என் தாய் நிலத்தில் வாழ்றாங்க. நீ கன்னடர், நீ உன் உன் தாய்மொழி நீ கர்நாடகா. நீ இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு உன் தமிழில் என்ன இருக்குன்னு கேட்டா இவர்கள் மொழியிலெல்லாம் இருக்கு, என் மொழியில இல்லையாங்கிற கேள்வி எனக்கு வருமா வராது?
பதவியில் இருக்கக்கூடிய திமுக ஓட்ட குறி வச்சே நகர்றது ஒரு ரகம் அப்படின்னா, நேற்று கட்சி ஆரம்பிச்ச தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூட ஓட்ட குறி வச்சே ஒவ்வொரு நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் கூட இந்த விஷயங்கள் இன்னமும் விஜய் ரசிகர்களாகிய தவெக தொண்டர்களுக்கு புரியல அப்படின்றதுதான் ஆச்சரியமா இருக்கு. அதாவது சமூக நீதி அப்படின்னு அம்பேத்கரை கொள்கை தலைவராக வச்சிருக்க தவெக தலைவர் விஜய் அவர்கள் கவினோட ஆணவ படுகொலை பத்தி எந்த ஒரு வாயும் திறக்கல. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட ஓட்டு வந்து போயிரும் அப்படின்றதுக்காகத்தான் அவர் வாய் திறக்கல அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். இதே போல தமிழின தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லாததும் கூட கவனிக்கத்தக்கதா இருந்துச்சு. குறிப்பா தான் பேசுற ஒவ்வொரு மேடையிலையுமே தமிழ்நாட்டுல ரெண்டே ரெண்டு கட்சி தான், ஒன்னு திமுக மற்றொன்று தவெக அப்படின்னு ஒரு மாய பிம்பத்தை ரசிகர்கள் மத்தியில விதைச்சிட்டு வராரு. அரசியல் கணிப்பாளர்கள் தான் இது போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனா நேத்து கட்சி ஆரம்பிச்ச ஒரு அரசியல் கட்சி தலைவரே இப்படி சொல்வது ஆச்சரியமா தான் இருக்கு. இப்படி இருக்கும் சூழல்ல ஒரு கருத்து பரிமாற்ற கூட்டத்தில் ஒன்றில் பேசின நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிட்ட விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது வா வான் வரவேத்தீங்க, ஆனா அதுக்கப்புறம் விஜயை வந்து ஏன் தொடர்ந்து எதிர்த்து வந்துட்டு இருக்கீங்க, விமர்சன கருத்துக்களை முன்வைக்கிறீங்க அப்படின்னு கேள்வியானது கேட்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும் சூழல்ல இதற்கு பதில் தெரிவித்த சீமான் அவர்கள், தம்பி விஜய் வந்து தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து வருவாரு அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். இதுவரை நான் வச்ச கருத்துக்களை தாண்டி இன்னும் ஆழமா ஏதாவது ஒரு கருத்தை முன் வச்சு எனக்கும் மேலதான் வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனா நான் எதிர்பார்த்ததுக்கு அப்படியே எதிர்மாறா திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படின்னு சொன்னாரு. திமுக அதிமுக கட்சிகளை ஒழிச்சு கட்டிட்டு திராவிடம் தமிழ் தேசியத்துக்கு இருக்க வேறுபாடுகளை மக்களுக்கு புரிய வச்சு ரொம்ப வருஷமா போராடி ஜெயிலுக்கெல்லாம் போய் நிறைய கேஸ் வாங்கி இப்போ மக்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி நான் கட்சியை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஆனா இப்போ வந்துட்டு மறுபடியும் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படின்னு சொன்னா கோபம் வருமா வராதா அப்படின்னு இதன் காரணமாகத்தான் தான் விஜயை வந்து எதிர்க்கிறதா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.